நண்பர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். அப்படி வந்துருவா? கூட்டம் வழக்கம் போல தாமதமாக நடக்கிறதுக்கு எத்தனை முறை தான் வருத்தம் தெரிவிக்கிறது. இதுதான் சென்னையோட இயல்பு. அது ஒன்று நம்மளால் நடக்குது, இல்லாட்டி வருகை தரவங்களால் நடக்குது. அதனால் அது வந்து புதுசாக வியாக்கியானங்கள் சொல்ல வேண்டியதில்லை. எழுத்தாளர் நவமகன் ஏறக்குறைய ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடி போக்காளின்ற ஒரு மிக முக்கியமான நாவலை வெளியிட்டிருந்தவர். அவரோட அடுத்த சிறுகதை தொகுப்பு ஆகிதம்ன்ட்டு இப்போ இன்னைக்கு வெளியாகுது. ஒரு 30 ஆண்டுகால ஈழ போராட்ட வரலாற்றின் ஊடா தன் வாழ்வை நகர்த்தி அந்த நாவலை எழுதியிருப்பார் அவர். ஏறக்குறைய இயக்க அரசியல், மாவீரர் குடும்பம், சாதி பிரச்சனை, புலம்பெயர்ந்த இடங்கள்ல நடக்கக்கூடிய பண்பாட்டு முரண்கள், மோதல்கள், விருப்பங்கள், அடுத்த தலைமுறையினரின் உரையாடல்கள் எல்லாமே குவி மையமாகவும் தொகுப்பாகவும் வந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையை பெருநாவலாக செஞ்ச அதோட தொடர்ச்சியில் இந்த சிறுகதைகளை காண முடியும். அந்த சிறுகதைகளுக்கு இன்னும் சில தனித்த பண்புகளும் இருக்குது. அந்த நாவல் என்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி சிறுகதைகளில் வேறு வேறு பரிணாமங்களை தொடக்க முயற்சிகளாக செஞ்சு பார்த்துருக்கிறத வாசிக்கும்போது உணர முடியும். அதை பற்றி பேசுகிறவங்களும் அது குறித்து உங்களோட பகிர்ந்துப்பாங்க. இந்த நாவலையும் சிறுகதைகளையும் அறிமுகப்படுத்த வந்திருக்கிற தமிழின் முக்கியமான ஆய்வுத்துறை நண்பர்களாக இருக்கிற தோழர் ஜமாலனை ஏற்கனவே தமிழில் வாசிச்சுக்கின்னு இருக்கவங்களுக்கு, சீரியஸாக வாசிச்சுக்கின்னு இருக்கவங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். உடல் அரசியல் பற்றி அவருடைய கட்டுரைகள் வந்து தமிழில் ரொம்ப தனித்துவமானது. நீண்ட காலமான தீவிர சிறு பத்திரிகை தளத்துக்குள்ள இடதுசாரி தன்மையோட இயங்கிக்கின்னு வரவர். அந்த இடதுசாரி தளங்கள், சிறு பத்திரிகை தளங்கள்ல இருந்தவங்க கூட நிறைய பேர் மெயின் ஸ்ட்ரீமுக்கு போயிட்டாலும் இன்னும் விடாப்படியாக தன்னுடைய போக்கை இழந்துடாம தொடர்ந்து ஒரு பங்களிப்பை செஞ்சுக்கின்னு வராரு. நம்ம என்கே ரகுநாதன் நூல் பற்றி கூட ஒரு நல்ல திறனாய்வை இதே அரங்கில் பண்ணியிருந்தார் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி.
அவரை வருக வருகன்னு வரவேற்பது மகிழ்ச்சிக்குரியது. அடுத்ததாக காளிங்கராயன்ற பேரில் ஏறக்குறைய 30 ஆண்டுகளாக அவருக்கு விரும்பின மாதிரியான விஷயங்கள் குறித்து மட்டும் ஆழமான கட்டுரைகளை எழுதிக்கின்னு இருக்கவர். நம்ம மதிவண்ணனோட தொடர்ந்து மதிவண்ணனுடைய அரசியல் இருப்பில் தொடர்ந்து நட்பு வட்டத்தில் இருந்து முக்கிய பங்காற்றிக்கின்னு வர்ற தோழர் அவர். அவரும் அவருடைய நண்பரும் சேர்ந்து மதிவண்ணனுடைய நெறிந்துக்கு ரொம்ப பிரமாதமான ஒரு முன்னுரைய, நெறிந்த நமக்கிடையிலான தொலைவு, நமக்கிடையிலான தொலைவுக்கு மிக முக்கியமான ஒரு மதிப்புரையை முன்னுரையை எழுதியிருப்பாங்க. கவிதா சரணில் தொடக்க காலத்தில் ரொம்ப நிறைய விஷயங்களை அவர் கருத்தியல் விவாதங்களை முன் வச்சவர். ஒரு இடதுசாரி தொழிற்சங்க அமைப்பில் தொடர்ந்து செயல்பட்டுக்கின்னு இருக்கிறதுனால அண்மை காலங்களில் நிகழ்வுகளில் பங்கேற்கிறதுன்றது வந்து ரொம்ப அவருக்கு குறைஞ்சிருக்கு. இந்த விவாதங்கள்லேயும் அவர் பங்கேற்க முடியாமல் இருக்குது. தொடர்ந்து ஆக்கப்பூர்வமான பங்களிப்பு செஞ்சுக்கின்னு வந்திருக்க சுரேஷ் என்கிற காளிங்கராயன் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்காரு. அப்புறம் எழுத்தாளர் நவமகனோட கூட பணியாற்ற அந்த நாட்டில் இருந்து தன்னுடைய குடும்பத்தையும் இலங்கையில் பார்த்துட்டு இந்த நிகழ்வுக்கும் அதை ஒட்டியே பங்கேற்றிருக்கிற ஜார்ஜ் மலரவன் இங்கே வந்திருக்கிறாரு. அவர் வந்து ஏறக்குறைய இலங்கை தமிழர்கள் வந்து புலம்பெயர்வுன்றது வந்து நீண்ட காலமாக இருக்குது போரை ஒட்டின்றாலும் ஒரு அண்மையில் 2008 போல தான் புலம்பெயர்ந்தார் அவர். புலம்பெயர்ந்தவர் அவர். அவருடைய அனுபவங்கள் நாங்கள் 2 நாள் அந்த பாண்டிச்சேரி போயிட்டு வந்துக்கின்னு இருக்கும்போது அவருடைய அனுபவங்கள் ரொம்ப தனித்துவமாகவும் வேறு வேறு தன்மைகள் கொண்ட பிரச்சனைகளையும் முன்வைக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நாம் பெறாத பல அனுபவங்கள் அதுக்குள்ளே உண்டு. அவர் அதிகம் எழுதுவதில்லை, ஆனால் அவர் பேசின விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. சிங்களர்கள் மத்தியிலையும் தமிழர்கள் மத்தியிலையும் அந்த இனம் முரண்காலம் ரொம்ப முற்றி போன ஒரு இடத்துல இருந்துன்னு அவர் வேலை பார்த்த அனுபவங்கள் நிறைய பகிர்ந்துக்கின்னு வந்தார். அவர் இந்த நாவலை, இந்த ஆகிதம் சிறுகதை பற்றி தன்னுடைய கருத்தை பகிர்ந்துக்க வந்திருக்காரு. அவரையும் இந்த நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்கிறேன். தோழர் உள்ள வாங்க.
அடுத்ததாக நம்ம முனைவர் காமாட்சி, அவங்களையும் நீங்கள் கருப்புப்பிரதிகளோட எல்லா நிகழ்வுகளையும் பார்த்துருக்கலாம். ஒரு தலித் ஓர்மையோட தனித்துவமான ஆய்வுகளை மேற்கொண்டுக்கின்னு இருக்கிற ஆய்வாளர் அவங்க. நம்ம கருப்பு பிரதிகளோட வெல்விஷர் அவங்க. அவங்கள பற்றிய தொடர்ந்து அறிமுகங்கள் நம்ம எல்லா கூட்டங்கள்லையும் செஞ்சுருக்கோம். அவங்களும் இந்த நிகழ்வுக்கு வந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்களையும் வருக வருகன்னு வரவேற்றுட்டு முதல்ல ஆகிதம் தொடர்பான தன்னுடைய கருத்துக்களை தோழர் ஜார்ஜ் மலர் அவர்கள் தெரிவிப்பார். சாரி, அது ஒரு கம்பெனி ஆர்டிஸ்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு, அதனால கூப்பிடல. காமாட்சிக்கே வந்து நமக்கு பொழிப்புரை சொல்றது தயக்கமாயிடுச்சுல, கம்பெனி ஆர்டிஸ்ட்ன்ற இடம் தான். ஆமாம், இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தோழர் தர்மினியும், போன நிகழ்ச்சியில் வந்தவங்களுக்கு தெரியாது, தோழர் தர்மினியும் அங்கே வந்திருக்காங்க. ஒரு கடந்த வாரம் வந்து அவங்களோட மிக முக்கியமான 3 கவிதை தொகுப்புக்கு ரொம்ப நல்ல ஒரு உணர்வுபூர்வமான உரையாடல் இங்கே இதே அரங்கில் நடந்தது. அவங்களும் அந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.